எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடி தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
ஓ, இதுதான் சொன்னீங்களோ போட்லா?
அதை காட்டின காட்டு நல்லா கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த குஞ்சு காட்டினீங்களே மீன் குஞ்சுங்க, அதுதானே அது?
போட்டலாம். ஆமாம், இது போட்டலாம். இது பேர் பிளாக் கார்ப்.
ஓ, இதான் சொன்னீங்களே இந்த பிளாக்கர் கையில் பிடிக்க முடியாது நீங்களே.
ஆமாம், இதான் பிளாக் கார்ப்பு.
வா. ஆ
இது இப்போ நம்ம புதுசாக லான்ச் பண்ணிருக்கோம். இங்கே இன்னும் மார்க்கெட்டிங் அதிகம் கிடையாது.
ஆ ஆ ஆ
நல்ல வளர்ச்சி.
பார்த்தா தெரியுது.
ரோகு.
ரோகு எத்தனை கிலோ இருக்கும் அது?
ரோகு இது 4 கிலோ இருக்கும். இது பேர் ஆமூர் சீசி சொல்லுவாங்க.
ஆமோர் சீசா? ஆ ஆ
சிசிலே இது ஒரு ரகம்.
ஆ ஆ.
இது பேர் பிளாக் கார்ப்பு. வெள்ளிக்காண்டி பார்த்த மாதிரியே இருக்கும்.
என்னை பார்த்து நக்கல.
உனக்கு என்னப்பா நக்கல? என்னப்பா நீனா உன்னை பார்த்து நாங்கள் போனோம்னா எங்களை பார்த்து நீங்கள் கொண்டாந்து போதான்.
இதுதான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டு.
போது பார்த்து சேஃப்டியாக தான் பிடிக்கணும்.
கட்லா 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 போட்டு.
அப்படி ஆழமா.
இந்த போட்டில் சைஸ் பார்த்தீங்களா? அதுதான் அது.
இந்த மீனை விட்டு எத்தனை மாதம் ஆகுது இதெல்லாம்?
இது இப்போ ஒரு 2 இயர்ஸ் ஆகும்.
2 வருஷம் ஆகுது. ப்ரீடிங்காக இதை வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷம் வரைக்கும் அதை வச்சு நம்ம ப்ரீடிங் பண்ணலாம்?
ஒரு மீன் நம்ம 2 வருஷத்து மீனை வந்துட்டு 2 டைம்ஸ் வச்சுப்போம். ஒரு 2 வருஷம் வச்சுப்போம்.
அதுக்கு மேலே ப்ரீடிங்க்கு சரியாக வராது.
அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டேன்.
என்ன ஆகும் அதுக்கு மேலே வச்சிங்கன்னா? குட்டி தரமாக இருக்காதோ?
அது ஆமாம், இப்போ நம்மள மாதிரி தான் வயசான மீனோட குட்டி அந்த அளவுக்கு இருக்காது.
ம் ம். வீரியத்துக்கும். ஆ ஆ.
இளமையானவங்களோட பிரீடு தான் நல்லாயிருக்கும்.
ம் ம்.
இன்னும் பத்து வேண்டாம்.
இப்போ கட்லா இருக்குன்னா கட்லாவோட தான் ப்ரீடிங் பண்ணீங்களா? அப்படிலாம் கிடையாது.
கட்லான்னா கட்லா தான்.
கட்லா தான், வேறு கிராஸ் பண்ணக்கூடாது. பண்ணால் என்ன ஆகும்?
அது நம்ம பண்ணி பார்த்தது அது மாதிரி பண்ணாலும் அது நல்லது இல்லை.
பண்ணதில்லை. பா. ஆ ஆ.
நிறைய பேர் இப்போ ஒரிஜினல் தான் கேட்பாங்க.
ம் ம்
கட்லா கிராஸ் பண்ணி வருது இருந்தாலும் அது அதெல்லாம் நம்மளுக்கு நல்லது ஏற்றம் இல்லை.
ம் ம்.
இந்த வலையாக வந்துருக்கு. அந்த வலையா
எப்பா இதுக்கும் அடிக்கும்.
அப்படியே
ஓகே.
அப்படியே
தம்பி
ஆ எப்படி?
வெளில
ஆ ரோட்டில் போய்
இது பேர் ஆமூர் சிசி சொல்லுவாங்க.
ஆமோர் சீசா? ஆ ஆ
சிசிலே இது ஒரு ரகம்.
ஆ ஆ
இது பேர் ஆமூர் சிசின்னு சொல்லுவாங்க. வயிறு வராது, கொஞ்சம் நீட்டு போக்காக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அது நம்ம ப்ரீடு பண்ணுறோம்.
அப்படியா?
இது ஆமூர் சிசி நல்லா நீளமாக இருக்கும், வயிறு இல்லை வராது, நல்லா நீளமாக இருக்கும்.
எத்தனை ரகம் மொத்தம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம கட்லா, ரோகு, மெருகால், சிசி, பில்கண்டை, போட்லா, வாவல் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னும் சக்ஸஸ் ஆகலை.
ம் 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 ஆ
இந்த ரகத்துக்கு பேர் பில்லுகண்டை.
வா. ம்.
இந்த மீனோட பேர் பில்கண்டை.
ஓ ஓ.
அது ஒரு 15 கிலோ
எத்தனை கிலோ இருக்கும் அது?
அது ஒரு 3 கிலோ 3 கிலோ இருக்கும்.
15 அது பார்த்து இப்போ இருக்கிறது அது வளரும்.
அப்படியா? விட்டா எத்தனை? ஆ ஆ
மிருகலாகவும் வளரும்.
இது பேர் பிளாக் கார்ப். பில்கண்டை பார்த்த மாதிரியே இருக்கும்.
ஓடிட்டான்.
அதை மட்டும் கையால் பிடிக்க முடியாது.
<laughs>
அது அவ்வளோ சாமர்த்தியமான விஷயம் இல்லை பிளாக் கார்ப்பை பொறுத்த வரைக்கும்.
கொஞ்சம் எடுங்க. எல்லாம் பிளாக் அப் நிறைய இருக்குது, பெருசு போயிடுச்சு. இவெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்.
ரோகு.
ரோகு எத்தனை கிலோ இருக்கும் அது?
ரோகு இது 4 கிலோ இருக்கும்.
இப்போ நீங்கள் இவ்வளோ ரகம் வளர்க்குறீங்க, எந்த ரகம் வந்து இந்த ரகம் வந்து சூப்பருங்க வளர்க்கறதுக்கு விற்பனைக்கு? எந்த ரகம் நீங்கள் சொன்ன எந்த ரகத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
இது பேர் பிளாக் கார்ப்.
ஓ, இதான் சொன்னீங்களே இந்த பிளாக் கையில் பிடிக்க முடியாதுன்னீங்களே.
ஆமாம், இதுதான் பிளாக் கார்ப்பு.
வா. ஆ
இது இப்போ நம்ம புதுசாக லான்ச் பண்ணிருக்கோம்.
ஆ ஆ ஆ
இன்னும் மார்க்கெட்டிங் அதிகம் கிடையாது. நல்ல வளர்ச்சி.
பார்த்தா தெரியுது.
அதுவும் ப்ரீடிங்காக தான் வச்சுருக்கோம்.
ஆ ஆ
அது மேக்ஸிமம் ஒரு 7-8 கிலோ வரணும்.
அப்படி எத்தனை மாசத்துல? 6 மாசத்துல.
ஆஹா, 6 மாதத்துல இல்லை. இது இப்போ ஒரு வருஷத்து மீன்
நான் இந்த போட்டில்
ஆ ஆ இந்த ஒரு வருஷமே 4 கிலோ.
4 கிலோ இருக்குது.
வளர்ச்சி மெதுவாக தான் இருக்குமோ?
வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
ஒரு வருஷத்துல 4 கிலோன்றது நல்ல வளர்ச்சி தானே அது?
4 கிலோ வந்துடும். நல்லா
போட்டில் காட்டு.
இது போட்டலாம்.
ஓ, இதுதான் சொன்னீங்களோ போட்லா?
காட்டின காட்டு நல்லா கொஞ்சம்
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த குஞ்சு காட்டினீங்களே மீன் குஞ்சுங்க, அதுதானே அது?
போட்டலாம். ஆமாம், இது போட்டலாம்.
ஆ ஆ. இது எவ்வளோ இப்போ எவ்வளோ கிலோ இருக்கும் அது?
இது ஒரு 2 கிலோ இருக்கும்.
இது எவ்வளோ வரைக்கும் வளரும் வெயிட்டு?
அது நம்மளுக்கு அன்லிமிட்டடு. நான் 15 கிலோ 20 கிலோ மீனும் நம்மள்கிட்ட இருக்குது.
பார்த்துருக்கோம். ஆ ஆ.
சரி,
இது நார்மல் சிசி.
சிசி தானா?
ஆ, இது நார்மல் சிசி.
ஆ ஆ
அதையும்
ஒன்று புடி. ஆ
ஆ ஆ ஆ ஆ
சில டைகர் சிசிம்பாங்க, இதுக்கு டைகர் சிசின்னு பேர் உண்டு. இந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் டைகர் சிசிம்பாங்க.
ஆ ஆ.
இது கலராக இல்லாமல் இருந்துட்டு நார்மல் சிசி.
இது என்னது?
அதான் போட்டலாம்.
போட்டலாம்.
இது போட்டலாம்.
ம்,
ம் ம்.
விட்றாத.
இது எடுத்து தண்ணியில் வெளியில் போட்டால் எவ்வளோ நேரம் உயிரோடு இருக்கும்?
ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
ம் ம். உயிரோடு இருக்கும்போது தானே ப்ரீடிங் பண்ணி ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் பண்ணி ஆகணும்.
இல்லை இல்லை, நம்ம பிடிச்சி அங்கே
ஆ,
இன்னும் சவால் இருக்கும், நைட்டில் இருக்கும்.
கடிச்சு அங்கே தொட்டிக்கு போயிடும்.
தொட்டியில் போட்டுருவீங்க.
ம்.
ம் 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 ம்
இங்கேருந்து போகிற டைம்
அதெல்லாம் பிளாக் பண்ண தெரியாது, எடுத்து கூட
ஆ,
ரெண்டு வேணும்.
இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு.
என்ன
அதோ
இதுண்ணா இதோ இருக்குண்ணா, இதா இருக்கு பாருண்ணா.
ஏறா ஏறு
ஆண் மீன் எது இப்படி பெண் மீன் எது இப்படி கேட்டிங்கல்ல, இந்த ஆண் மீனோட ரெக்கை வந்துட்டு சொர சொரன்னு இருக்கும்.
ம் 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 ம்.
இந்த ஆண் மீனோட அந்த சைடு ரெக்கை இருக்குல்ல, அது ரஃப்பாக இருக்கும், ரொம்ப சொர சொரன்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
பெண் மீனுக்கு வழவழன்னு இருக்கும்.
ஓ ஓ.
அதே மாதிரி அதனோட ரெக்கை வந்துட்டு ஆண் மீனுக்கு செதில் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், பெண் மீனுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இல்லை குட்டையாக இருக்கும்.
ம் ம். பார்த்தா தெரிஞ்சிடும்.
பார்த்தா தெரியும். ஓ மாமா, இதை விட்டுருங்க.
அண்ணா அந்த மீனில் அடிபட்டுருக்கு பாருண்ணா. பாருண்ணா மீனில் அடி.
அதான்
விட்டுரு, எல்லாம் நமக்கு தேவையில்லாத தான். எதிர்காலம் இல்லையா? எடுத்துக்கோ. ரோகு வேணுமா?
யாருக்கு பாரு ரோகு.
இன்னொன்று ரோகு இன்னொன்று இருக்குது. போடு போடு. வேணாடு வேணாடு. விட்டுரு. எதிர்காலம் இல்லையா? நான் பார்த்துக்கிறேன். நீ ரோகம் எடுத்துக்க. இல்லை மிருகாலம் எடு. போதுமில்ல ரோகு?
இருக்காது போக போதும். இருகால் இன்னும் ஒரு ரெண்டு எடுத்து, அது ரெண்டு தான் எடுத்துருக்கேன். ஆண் மீன் எது போட்டு தெரியுங்களா?
ஆன்மீக சின்ன கூட சின்ன வைக்கிட்டா மேலே வைக்கிட்டா?
மீனை விட்டு மேலே
இந்த மாதிரி ரோகம் இருந்ததுன்னா சின்ன ரோகு.
அதுலேயே போடு மாமா. இந்த அணை உடச்சிருக்குல்ல, அதை கொஞ்சம் சரி பண்ணு. ஆ,
இந்த தண்ணி வந்து